ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். வர்ற வருஷம் எல்லாருக்கும் வந்து உங்களோட கனவுகள், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற சந்தோஷமான ஒரு அழகான வருடமாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். 2026 எல்லோருக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும். நான் இந்த வருஷத்தோட கடைசி வீடியோ இன்றைக்கி. எனக்கு இது வரைக்கும் நான் வந்து 96,000 மேலே சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். இந்த ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் என்னோடய அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் நல்ல வீடியோ போடுறேன். இந்த வரைக்கும் வந்து நம்ம சேனலில் வந்து சிக்கன் வச்சு ஒரு அருமையான பாப்கார்ன் எப்படி செய்யறதுனா செஞ்சு காமிக்க போகிறேன். கடையில் நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற பாப்கார்ன் வீட்டிலே எவ்வளோ ஈஸியாக செய்யலாம். அதுக்கு நான் வந்து இது 300 கிராம் சிக்கன் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எலும்புலாம் இல்லாமல் இருக்கட்டும். இப்போ இந்த சிக்கன் தான் நம்ம வந்து பாப்கார்ன் செய்ய போகிறோம். பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுமே சாப்பிட நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சைடிஷ். இதுக்கு வந்து இப்போ இதுக்கு தேவையான உப்பு, நான் வந்து 300 கிராம் சிக்கன் செஞ்சுருக்கேன். நான் போடுற அளவை பார்த்துக்கோங்க. பொருள்கள்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போடுறேன். ஒரு சின்ன சிட்டிகை உப்பு. இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன். இப்போ வந்து அரை மூடி லெமன் வந்து கொட்டையெல்லாம் எடுத்துடுறேன். கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அரை மூடி லெமன் ஜூஸ், எலுமிச்சம்பழ சாறு வந்து புழிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து உப்பு, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் இது. இப்போ அந்த கொட்டை ஒன்று விழுந்துட்டு எடுத்துடுறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா கலந்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுங்க. எல்லா பக்கமும் இந்த உப்பு மிளகாய்த்தூள்லாம் சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. நல்லா ஊறட்டும். இது ஊறின பிறகு எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த பாப்கார்ன். இது இப்போ நல்லா ஊறிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம அடுத்து பாப்கார்ன் செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து மைதா மாவில் வந்து நம்ம இது கோட்டிங் கொடுக்கணும். ஒரு பிளேட்டில் வந்து ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கப் மைதா மாவில் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு போட்டு இந்த மிளகாய்த்தூளும் உப்பும் வந்து இந்த மைதா மாவு நல்லா பிசைஞ்சு கிளறி எடுத்துக்கோங்க. வெறும் மைதா மாவில் நினச்சி பொரிக்கிறது விட உப்பு மிளகாத்தூள் போட்டு பொரிச்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டு நல்லா வரும், கடையில் விற்கிற மாதிரி. அதோட ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ நம்ம ஊற வச்ச இந்த சிக்கன் துண்டுகள்லாம் எடுத்து இந்த மைதா மாவுகளில் வந்து நல்லா பிசைஞ்சுக்க, நான் செய்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
நம்ம வந்து ஒரு எண்ணெய் சட்டியில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கோமோ அதுக்கு ஒரு கை நம்ம போட்டோம்னா அந்த ஒரு கை சிக்கன் துண்டை ஃபஸ்ட்டு பிசைஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடுறப்ப அப்பப்போ எடுத்து மைதா மாவில் பிசைஞ்சு கிளறி போடணும். இப்போ நான் வந்து ஒரு கரெக்டாக என் கையால் ஒரு கொத்து வந்து சிக்கன் எடுத்துருக்கேன், அந்த ஊறின சிக்கன் மிளகாத்தூளில். இப்போ வந்து இந்த மைதா மாவில் பெரட்டிட்டு இந்த வடிகரண்டியில் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். அதை இப்போ சலிக்கிற மாதிரி சலிச்சிங்கன்னா அது ஒட்டிகிட்டு இருக்கிற மைதா மாவெல்லாம் தட்டில் கீழே கொட்டிடும். இப்போ வந்து என்ன செய்கிறேன்னு பாருங்கள். இதுதான் கடையில் செய்கிறது சிக்கன் பாப்கார்ன். இந்த அரிகரண்டி எடுத்து தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு ஒரு முக்கு முக்குங்க. முக்கு முக்கிட்டு இப்போ எடுத்துடுங்க. இந்த கோட்டிங் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த ருசி வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டப்ப கடையில் சாப்பிட்ற மாதிரியே. இப்போ மறுபடியும் ஒரு கிளறு கிழங்க. நீங்கள் தண்ணியில் நினச்ச அந்த சிக்கன் துண்டுகளை மறுபடியும் இந்த மைதா மாவில் போட்டு கிளறிட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். உள்ளேயும் ஒட்டி அதை சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாப்கார்ன். இதுதான் கடையில் செய்கிற மெத்தடு. இப்போ நல்லா எண்ணெயை வந்து வாணலியில் காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காயணும். காஞ்ச பிறகு பாருங்கள், போட்டோடனே பொரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா காயணும். இதுக்கு வந்து வீட்டில் கொஞ்சமாகவே அரை கிண்ணம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் எண்ணெய் ஊற்றிக்கினா மீதி எண்ணெயை புழங்க முடியாது இந்த எண்ணெயெல்லாம். அதனால் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சு 4-5 தடவை. இது எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. மைதா மாவு கோட்டிங் 2 கோட்டிங் கொடுக்கறதால எண்ணெய் அப்படியே இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் ஒவ்வொரு துண்டாக போட்டு எடுங்கன்னா ஒட்டிக்கும்லாம். ஒவ்வொரு துண்டாக தனியாக எடுத்து போட்டு வந்து இப்போ நல்லா ஹீட்டில் இருக்குது. இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து உள்ளே வந்து நல்லா சிக்கன் வேகணும் எண்ணெயில். அதனால் ஒரு 5 நிமிஷம் இது வந்து எண்ணெயில் நல்லா பொரித்து எடுக்கணும். இது நிறம் மாறுற அளவுக்கு வறுக்கணும். இந்த வருஷம் வந்து 2025 எல்லாருக்கும் போனதே தெரியல. நாள் வந்து காற்று மாதிரி பறந்து போயிட்டு. இந்த வருஷம் உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தது? இனி வருஷ வருஷங்களே நீங்கள் என்னென்ன எய்ம்லாம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் எப்படி இந்த யூடியூப் சேனலில் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிருக்கேன். இது வரைக்கும் நான் சரியாக வீடியோலாம் நான் கண்டினியூஸாக போடல. 95,000 வந்துட்டு சப்ஸ்கிரைபர். இன்னும் மானிட்டைசேஷன்லாம் எனக்கு ஆகலை. நான் கண்டினியூஸாக போடுறதால மைனஸ் ஆயிடுது டைம்லாம். இந்த வருஷம் நான் எப்படியும் வந்து 2026 நான் சக்ஸஸ் பண்ணி உங்கள்கிட்டலாம் காமிக்கிறேன். அதான் என்னோடய எய்மு. இந்த வயசில் போய் இதெல்லாம் யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து சரியான எல்லோரும் கிண்டல் தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் எனக்கு சாதிச்சு காமிக்கணும்னு ஒரு மனசில் ஒரு ஆசை. அதனால தான் இந்த வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் தொடர்ந்து உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. 2026 நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்லா வருஷமாக அமையும் நிச்சயம் நான் நம்புகிறேன். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா பேசிக்கிட்டே இதை மறந்தாச்சு நம்ம வீடியோவை. சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு. அடுப்பு ஃப்ளேமில் இருக்கிறதால கொஞ்சம் லேட்டாக தான், கொஞ்சம் மெதுவாக தான் வேகும். ரொம்பவும் நீங்கள் ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா கருகிடும், சீக்கிரம் நேரம் செவந்து போயிடும். உள்ளே பார்த்தா வெந்திருக்காது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரிக்கிறேன். நல்லா உள்ளேயும் பொரிஞ்சு மேலேயும் இந்த மைதா மாவு கோட்டிங் நல்லா ஒட்டி நல்லா வெந்து கலர் மாறி வர்றப்ப எடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும்.
நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். அதுவே கொஞ்சம் நேரம் அந்த பொரியறதுனா அந்த கொதிக்கிறது அடங்கும். அது நல்லா உள்ளேயும் வந்துட்டேன்னா முறுக்கு மாதிரி தான். இப்போ நான் போட்டப்போ இந்த கலருக்கும் இப்போ இந்த கலர் மாறி இருக்குது பாருங்கள். இதான் சிக்கன் பாப்கார்ன். பிள்ளைங்களாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நிச்சயம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. நான் செஞ்ச மாடலில் ரொம்ப ஈஸி இது. அவ்வளோதான், செஞ்சு எடுத்தாச்சு. சிக்கன் பாப்கார்ன் நம்ம வீட்லேயே ரெடி. இது அழகாக வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். டொமேட்டோ சாஸ் வச்சு, இல்லைன்னா லஞ்சு பாக்ஸுக்கு சைடிஷாக எந்த ஒரு சாப்பாட்டுக்குமே சைடிஷாக வச்சு கொடுக்கலாம். ரொம்ப அற்புதமாக ரொம்ப ருசியாக நல்லா இருக்கக்கூடிய இந்த popcorn, chicken popcorn recipe video உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.